தொன்று நிகழ்ந்தது அனைத்தும் உணர்ந்திடும் சூழ்கலை வாணர்களும் இவள் என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினவாம் எங்கள் தாய். அத்தாய்க்கு தலை தாழ்ந்த வணக்கம். என் தாய்க்கும் சிரம் தாழ்ந்த வணக்கம். இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த விழாவினை நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற சிவலிங்கம் ஐயா அவர்களை பார்த்தால் தோற்றத்தில் முதுமை, ஆனால் உள்ளத்திலே இளமை கொண்டவர் என்பதை இந்த நேரத்தில் உங்களிடத்திலே பெருமிதத்தோடு நான் கூறிக்கொள்கின்றேன். எனக்கு முன்னாலே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற அத்தனை பேர்களுக்கும் இங்கே தனித்தனியாக என்னுடைய வணக்கத்தை கூறுவதற்கு பதிலாக இங்கே அமர்ந்திருக்கின்ற அத்தனை பேர்களுக்கும் நிலா ஆசிரியர் மானூர் புகழேந்தி ஐயா உட்பட அனைவருக்குமே என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். தானா இளங்குமரன் அவர்கள் வையை தமிழ்ச்சங்கத்திலே உலக தமிழ் கூடல் என்கின்ற அமைப்பை நிறுவி இணையதளம் வழியாக ஒவ்வொரு நாளும் தமிழை பரப்புகின்ற பணியிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை இந்த நேரத்திலே நினைவு கூறுகின்றேன். அவர் பேரூர் தமிழ் கல்லூரியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாதந்தோறும் முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று அங்கே தொல்காப்பியர் தமிழ்ச்சங்கமத்திலே வந்து உரையாற்றினார்கள். அவருடைய ஆசானாக கூறிக்கொண்டு இன்றைக்கு அவரை பற்றிய நிகழ்வினை நிறைய நெஞ்சிலே பதித்தவர் சான இளங்குமரனார் அவர்களையும் அழைத்து வந்து அங்கே தொல்காப்பியர் தமிழ்ச்சங்கமத்திலே பத்து நாட்கள் பயிலரங்கம் நடத்தியவர் நம்முடைய சிவலிங்கம் ஐயா என்பா அவர்கள் என்பதை இந்த நேரத்திலே நினைவு கூறிக்கொண்டு, மாணவ செல்வங்களாகிய நீங்கள் நல்ல ஒரு செய்திகளை எல்லாம் இன்னைக்கு திருக்குறளாளர் அவர்கள் கூறுவதை கூற கேட்டீர்கள், இளங்குமரனார் அவர்கள் கூற கேட்டீர்கள். ஆகவே சிலம்பு கூறுகிறது மூன்று செய்திகளை. ஊழையும் உட்பக்கம் காண்பார், அரசியல் பிழைத்தோருக்கு அரண் கூற்றாவதும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோரேத்தலும், ஊழ்வினை வந்து நுந்துரும் என்று சிலம்பு செப்புகிறது. ஆனால் நம்முடைய வள்ளுவர் என்ன கூறுகின்றார்? ஊழையும் உட்பக்கம் காண்பார், உலைவின்றி தாழாது முயற்றுபவர் என்பதை நீங்கள் மாணவ செல்வங்களாகிய நீங்கள் அத்தனை பேர்களும் நினைவிலே கொள்ள வேண்டும். எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியார் திண்ணியராக பெறின். இந்த திருக்குறளை நீங்கள் ஒவ்வொருவரும் மனதிலே நினைத்துக் கொள்ளுங்கள்.
ஐயா திருக்குறளாளர் கூறியதைப் போல நேரம் கடந்து கொண்டிருக்கின்றது. அவதாரங்கள் பத்து, தானியங்கள் ஒன்பது, திசைகள் எட்டு, சுரங்கள் ஏழு, சுவைகள் ஆறு, பஞ்சபூதங்கள் ஐந்து, வேதங்கள் நான்கு, தமிழ் மூன்று, வாழ்க்கை அக வாழ்க்கை புற வாழ்க்கை. ஆனால் ஒன்றே ஒன்று எதற்கு ஒப்பிட்டிருக்கின்றார்கள்? ஒழுக்கத்திற்கு மட்டும் ஒன்றை மட்டும் கொடுத்தார் வள்ளுவர். அதனால்தான் சொன்னார், ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பழி. ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்று கூறுகின்றார். அந்த ஒழுக்கத்தை நீங்கள் போற்றி வாழ வேண்டும், வழி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை கூறிக்கொள்வதோடு நீங்கள் மிகவும் அந்த திருக்குறளை ரெண்டே ரெண்டு திருக்குறளை மட்டும் உங்களுக்கு நினைவூட்டுகின்றேன். மகன் தந்தைக்கு ஆற்றும் நன்றி அவையத்து முதியது. தந்தை மகன் காற்றும் உதவி இவன் தந்தை இன்னோற்றான் கொல் எனும் சொல். ஆக அந்த இரண்டு திருக்குறளுக்கும் நீங்கள் இலக்கணங்களாக திகழ வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு, தேடிச்சோறு நிதந்தின்று சின்னஞ்சிறு கதைகள் பேசி பிறர் மனம் வாட பல கொடுஞ்செயல்கள் செய்து நரைகூடி கிளப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இரையெனப்பின் மாய்வீனன் என்று நீங்கள் இருக்கக்கூடாது. நல்லதோர் வீணை செய்து அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ சொல்லடி சிவசக்தி சுடர்மிகு அறிவுடன் எமை படைத்தாய். அந்த அறிவு உன்னுடைய வீட்டிற்கும் பயன்பட வேண்டும், இந்த நாட்டிற்கும் பயன்பட வேண்டும், இந்த சமுதாயத்திற்கும் பயன்பட வேண்டும் என்று கூறிக்கொண்டு, மண்ணுக்கு மரம் அழகு, விண்ணுக்கு நிலவழகு, கண்ணுக்கு மையழகு, மீனுக்கு வாலழகு, மானுக்கு மருட்சி அழகு, தேனுக்கு சுவை அழகு, குயிலுக்கு பாடும்போது குயில் அழகு, ஆடும்போது மயில் அழகு, பேசும்போது தமிழ் அழகு அழகு என்று கூறி இந்த வாய்ப்பினை நல்கிய ஐயா அவர்களுக்கும் நிர்வாகத்தினர் அத்துணை பேர்களுக்கும் செவிமடுத்த உங்கள் அத்தனை பேர்களுக்கும் என்னுடைய நன்றியை காணிய காணிக்கையாக்கி நிறைவு செய்கின்றேன். வாய்ப்பு வழங்கியமைக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை காணிக்கையாக்கி நிறைவு செய்கின்றேன். வணக்கம்.